Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ பிரியாணி சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸோ இந்த பிரியாணி சேமியா வந்து ஒரு புத்தம் புதுதான ஒரு டிஷ்ஷுங்க. நம்ம எப்படி வந்து சேமியா வந்து நார்மலாக செய்வோம், இல்லை வெஜ்ஜஸ் போட்டு அதை அப்படியே செஞ்சு விட்டுருவோம். ஸோ இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். நம்ம பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்ம பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சேமியா செய்யறதுக்கு நான் வந்து இருபத்தஞ்சு கிராம் சேமியா எடுத்துருக்கேங்க. இது வந்து டபுள் ரோஸ்டட் சேமியா. ஸோ இந்த மாதிரி ரோஸ்டட் சேமியா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக சேமியா வாங்கிட்டு கூட நீங்கள் அதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே சை இன்னொரு சைடில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணிக்கலாம்னா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம என்ன ஆட் பண்ணிக்கலாம்னா, நான் இன்னும் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ண போகிறேன். அது என்னென்னா, ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி, அப்புறம் ஒரு பாதி கேரட் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இது என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து இதில் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா குக் ஆகணும் இந்த ஆயிலில். ஏன்னா இப்போ நம்ம இது எண்ணெய் போட்டு நம்ம தனியாக வந்து குக் பண்ண குக் பண்ணுறோம். நம்ம விசிலெல்லாம் எதுவுமே வெக் வைக்கலை. ஸோ இது வந்து அட்லீஸ்ட் இந்த வெஜிடபிள் வந்து ஹாஃப்னா குக் ஆகணும். ஸோ இது நல்லா குக் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நம்ம போட்ட அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஹாஃப் குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை போட்டு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த அந்த தக்காளி இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் வந்து மசாலாஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இது வரைக்குமே நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, உப்பு கூட நான் இன்னும் ஆட் பண்ணலங்க. ஸோ இது நல்லா குக் ஆகட்டும். ஸோ நான் சைடில் என்ன பண்ணியிருக்கேன்னா, தண்ணி வந்து ஒலாய்க்கு வச்சுருக்கேங்க. ஐ மீன் இந்த இதுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நீங்கள் மெஷர் பண்ணி தான் வைக்கிறீங்கன்னா அதை எப்படி மெஷர் பண்ணணும்னா ஒன் is to two. இப்போ நம்ம அப்படி அரிசி எப்படி மெஷர் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதையும் நீங்கள் மெஷர் பண்ணி வைக்கணும். ஸோ ஒன் is to two ரேஷியோவில் நீங்கள் தண்ணி வைக்கணும். அப்படின்னா ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கப் தண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா குக் ஆனோடனே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சிக்கன் மசாலாவும் மட்டன் மசாலாவும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்படின்னா இது தேவையான அளவுங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி three two one noodles masala நீங்கள் எந்த ஹோல்சேல் கடையில் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நான் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வாட்டி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணோடனே அந்த பச்சை ஸ்மெல் வரும். ஸோ அந்த பச்சை ஸ்மெல் அது வந்து அந்த எண்ணெயில் பட்டு அது நல்லா போகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா வெயிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஆன உடனே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம இந்த சேமியா வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, இந்த சேமியா வந்து அப்படியே ராவாகவே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த masala வந்து அதுக்குள்ளே நல்லா இன்கார்ப்ரேட் பண்ணுங்கள். இன்கார்ப்ரேட் பண்ணிவிட்டு உடனே தண்ணி ஊ ஊற்றிடாதீங்க. நல்லா வந்து அந்த மசாலாலாம் போட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு டூ மினிட்ஸ் விட்டாச்சு. இப்போ நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இந்த தண்ணியை வந்து மெஷர் பண்ணி தாங்க எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே கொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கும் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ நான் ஏன் வந்து சேமியா வந்து தண் எண்ணெயில் கொஞ்ச நேரம் அது வந்து அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட் ஆக விட்டேன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அது என்னென்னா, இப்போ நம்ம எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா விட்டோன்னா அது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி ஒட்டாமல் வரும். இல்லை நீங்கள் தண்ணி ஊற்றிட்டுக்கப்புறம் சேமியா போட்டிங்கன்னா அது அப்படியே வந்து கசகசன்னு ஆகிடும், நல்லா இருக்காது. ஸோ இந்த வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா வரும். ஸோ இப்போ இது நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா குக்காகி வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், எங்கேயுமே ஒட்டலை, அவ்வளோ நல்லா குக்காகி வந்திருக்கு. ஸோ நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் விட்டேன், நல்லா குக் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம தண்ணி கூட நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருந்தோம். இந்த சேமியா வர டபுள் ரோஸ்டட் சேமியா இருந்தாலும் சீக்கிரமாக குக் ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எனக்கு வெஜிடபிள்ஸ் வேணான்னா உங்களுக்கு பிடிச்சதான நான்வெஜ் நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து மட்டன் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் அது ஹார்ட் ஆகிடும். சிக்கன் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ சிக்கன்னு, மஷ்ரூமு, ப்ரொக்கோலி அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து வெஜிடபிள்ஸை கட் பண்ணி போடும்போது என்ன ஆகும்னா பசங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து அதை எடுத்து வைக்கிற அளவுக்கு பேஷன்ஸ் இருக்காது, எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த இந்த ஒரு நல்ல ஒரு மேகி ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம masala semiya அவ்வளோ நல்லா ரெடியாகி வந்திருக்கு. ஸோ அந்த இங்கே பாருங்கள், எங்கேயுமே ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த டேஸ்ட்டுமே கூட அவ்வளோ நல்லா இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நிஜமாலே அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See the next video. Until then, tata, bye bye.